இவங்களை வந்து எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல, எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு தெரியல. ரொம்ப அழகானவங்களா இல்லை ரொம்ப அழ அறிவானவங்களா? அவங்களோட சாய்ஸ் ஆஃப் ரோல்ஸ் வந்து அவ்வளோ மெச்சூராக இருக்குது, இன்டெலிஜென்ட்டாக இருக்குது. And what she has brought to Diesel, அது என்ன அப்படிங்கிறது செவன்டீன்த் ஆஃப் அக்டோபர் டீசல் படத்தை பார்க்கும்போது தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் டீசர் சாங்ஸ் ஆகட்டும், அவ்வளோ அழகாக இருக்காங்க. ட்ரெய்லரில் அவ்வளோ பவர்ஃபுல்லாக தெரியுறாங்க. ப்ளீஸ் welcome actor Athulya Ravi அவர்கள்.
First of all press and media எல்லாருக்குமே வணக்கம். அஹ் எல்லாருக்கும், உங்களுக்கும் உங்களோட ஃபேமிலிக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக. அண்ட் டீசல் டீசல் வந்து அஃப்கோர்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம். ஆஹ் நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாருமே அவங்கவுங்க நடித்த படம் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல் தான். பட் இது ரொம்ப மோர் ஸ்பெஷல். ஏன்னா வந்து ஆஹ் அவ்வளோ எமோஷ்னலாக வந்துட்டு கனெக்டடாக இருந்தோம் எல்லாருமே. ஸோ படம் முன்னாடி இருந்தே வந்துட்டு ஹரீஷ், தேவா சார்லாம் வந்து நாங்களாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தனால, ஸோ இன்னும் மோர் கனெக்டடாக இருந்தது. அதனால ஒரு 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 படத்தோட கொண்டு வரதுக்கு, இதை வெளியே கொண்டு வரதுக்கு அந்த ஜேர்னியான ஒரு ப்ரொடியூசராக என்ன பெயின் இருக்கும், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், ஒரு ஒரு நாளும் எப்படி கடந்து போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் இன்னும் வந்து கேட்டு கேட்டு தெரிஞ்சு அஹ், இது பண்ணனால எனக்கு வந்து ஓகே ஒரு ஹீரோயின் டேட் கொடுங்க, அஹ், அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நான் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஒரு ஃபேமிலியாக நினச்சி தான் இந்த படம் பண்ணேன். ஸோ தேவா சார், கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஆம், ஒரு அன்பு, நீங்கள் போட்ட பெயின் எல்லாமே வந்துட்டு அன்பாக உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அண்ட் ஹரீஷ் ஹரீஷும் வந்துட்டு நிறைய ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன், என்னோட ஃபேமிலி மாதிரி தான். ஸோ அவங்களும் வந்துட்டு அஹ், அவ்வளோ ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக ஒரு ஹாப்பியாக அவ்வளோ ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு வந்துட்டு எப்போவுமே ஹரீஷ் வந்து சக்ஸஸ் ஆகும்போது அது நான் சக்ஸஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் இங்கே இருக்க கேட்குதா? இப்போ கேட்குதா? ஏற்றணுமா? ஓ நான் ஓகே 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 ஸோ
இப்போ ஓகே.
ஓகேவா?
அதான் தம்பி, இப்ப ரேஸ் பண்ணது ஓகேவா? ஓகேவா?
ஓகேங்களா? ஓகேங்களா? செக் ஓகேவா? இன்னும் கொஞ்சம் சார்.
ஓகே.
இப்போ ஓகேங்களா? Okay okay. So அதுதான், நாங்கள் வந்து ஒரு நார்மல் ஒரு ஹீரோயினாக டேட் கொடுத்தோம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு ஃபேமிலியாக எமோஷ்னலாக ஒர்க் பண்ண படம். இங்கே இருக்க எல்லாருமே வந்துட்டு இப்போ ஓகேவா? ஓகே தானே சார்? ஓகே.
ஸோ இந்த ட்ராவல் இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து ஓகே, நான் வந்து ஒரு நல்ல எனக்கு ஒரு அடுத்த ஒரு ஸ்டேஜ் போகிறதுக்கான ஒரு படம் அமையணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களோடு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். And Shanmugam sir, thank you so much. இந்த ஜேர்னியில் வந்து அவர் நிறைய தடவை சொல்லியிருக்காரு, இந்த படத்துக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டான இது அமையல, இதுலேருந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற கேரக்டரும் கொடுத்துருக்காரு, அதுக்கான எல்லா இன்வால்மெண்ட்டும் எனக்கு கொடுக்கறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. Thank you so much Shanmugam sir. And Shankar sir, அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ நான் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். Thank you so much sir. உங்களுக்கு இது பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். And Dhibu Dhibu thank you so much. நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன், நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல். ஏன்னா என்னோடய கெரியர்லேயே வந்துட்டு எல் இன்னும் எவ்வளோ வருஷம் பேசப்படுற மாதிரியான ஒரு சாங் வந்து நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much. Vinay அவர் வந்து ரொம்ப க்யூட்டாக உன்னாலே உன்னாலே அதில் எல்லாமே பார்த்துருக்கோம். நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய காம்பினேஷன் இல்லைனா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ எப்போ பேசினாலும் பாசிட்டிவாக வந்து அதுல்யா ஆல் the best, எல்லாம் சூப்பராக வந்துடும், சூப்பராக வந்துடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருப்பார். ஸோ அவ்வளோ பாசிட்டிவிட்டி கொடுத்துருக்கீங்க, thank you. And Prem அண்ணா அந்த ஃபேமிலி மாதிரி தான். ஸோ நாங்கள் ரொம்ப நெய்பர்ஸாக இருந்தோம் அவர் சொன்ன மாதிரி. ஸோ அவரும் எப்போவுமே வந்து சூப்பராக வந்துடும், நல்லா வந்துடுவேன். எல்லாருமே அப்படி தான் வந்துட்டு இங்கே இருக்கிறவங்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் தங்கதுரை, தீனா, நாங்கள் எல்லாமே இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நாங்கள்லாம் வந்து ஒன்றா ஜாலியாக பண்ணுறப்போ அவர் சொன்னார்ல, அவங்க அடிக்கிற மொக்க ஜோக்குக்கு ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணி அவங்கள ஆஃப் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் நாங்கள் கடலில் ஷூட் பண்ணோம் ஒரு thirty to forty days. So ரொம்ப டயரிங்காக இருக்கும். ஸோ நம்மளே ஸ்ட்ரெஸ் பஸ்டர்லாம் கம்மி பண்ணிக்கிறதுக்காக அப்படியே ஜாலியாக ஒர்க் பண்ணுவோம். ஸோ விவேக் பிரசன்னா, கருணா சார், சாய்குமார் சார், நிறைய பேர் இருக்காங்க. சுரேகா வாணி மேம், அனன்யா, அவங்களோட எனக்கு காம்பினேஷன் இல்லை. ஸோ நிறைய பேர். ஸோ ரொம்ப ஹாப்பி இவ்வளோ பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூவோட ஒர்க் பண்ணது. And technicians San Lokesh sir, Tuni, and எங்களோட cameraman M S Prabhu sir and Richard sir, ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்கீங்க. Thank you so much sir. And art director sir, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் எங்களோட ஹோல் கேஸ்ட் அண்ட் க்ரூக்கும் என்னோட best wishes. And October seventeenth வந்து ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். அண்ட் உங்களோட தீபாவளியை டீசலோடு சேர்ந்து கொண்டாடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
ரொம்ப நன்றி அதுல்யா அவர்களே. We very very keen to see what you have brought to the table of Diesel. Thank you again and வாழ்த்துக்கள் உங்களுக்கும். அடுத்து பார்ப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும், தரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம எல்லாருமே படம் மேல வச்சிருக்கோம். அதுக்கு மிக முக்கியமான ஒரு ரீசனா இருக்கிறது படத்தோட பிஜிஎம் அண்ட் படத்தோட இசை, மியூசிக். படத்தோட மியூசிக் டைரக்டர் திரு தீபு நைனன் தாமஸ் இங்க இருக்காரு. தரமான மியூசிக் வந்து நிறைய படங்களுக்கு அவர் கொடுத்துட்டே இருக்காரு. அண்ட் டீசல்லையுமே அந்த மாதிரி தான். Specially we love the beer song sir, and congratulations on the success. Seventy million views யூடியூப்ல, கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் that. உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்க நாங்கள் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கோம். So please may ask to share your experiences. Thank you.
ஹலோ, இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னோட வணக்கம். டீசல் ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். Because Shanmugam எனக்கு கனா படத்துலேருந்தே தெரியும். So we are friends. So அதனால் it it was very easy to work. So tune பண்ணதாக இருந்தாலும் கம்போஸ் பண்ணது எல்லாமே அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. பச்சை குத்துக்கிட்டு actually we spend almost like one hour to compose the entire tune, beer song. So அந்த மாதிரி ஈவன் ரீ ரெக்கார்டிங் ஆல்சோ அப்படி தான் ஒர்க் பண்ணேன் நாங்கள். ஸோ அது தாண்டி இதில் நிறைய புது விஷயம் நான் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த பச்சை குத்திக்கிட்டு is my first gaana song and Dilbar Raja என்னோட first hero introduction song. So this film is very special and I just want to say thanks to S P Cinemas Shankar sir and Third Eye Deva sir for this opportunity. அதை தாண்டி திஸ் ப இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படம் is like a common man connect இருக்கிற ஒரு படமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். So advance Diwali wishes to all of you and all cast and crews, all the very best. Harish and he is actually getting into his next league. So I'm really happy that I'm a part of this film. And Adulya also, all the very best. And thank you, thank you everybody. Thank you.
Thank you Deepu sir. அடுத்ததாக ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்கோம். Please welcome actor Rishi Rithvik அவர்கள்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டாக்டர் சண்முகனுக்கு நன்றி சொல்லி ஆகணும். எனக்கு சினிமாவில் அந்தளவுக்கு பேக்ரவுண்ட் பெருசாக இல்லை. ஆனால் வந்து எனக்கு ஒரு கூட பிறந்த அண்ணனா எனக்கு நான் ஒவ்வொரு படத்துக்கும் அண்ணன்ட்ட ஐடியா கேட்பேன். எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்துருக்காங்க. ஒரு மீனவ கேரக்டர், எனக்கு பிடிச்ச கேரக்டர். ஸ்பாட்டில் வந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுத்து என்னை ஒரு கூட பிறந்த தம்பி மாதிரி பார்த்துக்கிட்டாரு சண்முகன். ரொம்ப நன்றிண்ணே. ஏன்னா இந்த சினிமாவில் தூக்கி விடுறதுக்கு நம்மளுக்கு ஆள் கம்மி. ஏன்னா சாரி ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு சண்முகம்னா இந்த படத்தில் ஜெயிக்கணும், எனக்கு அது மட்டும் தான் மைண்ட் செட், எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை. நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இருபத்தஞ்சி வருஷமாக அண்ணன் எவ்வளோ போராடுறாங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க கஷ்டத்தை என்றைக்குமே வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. இந்த படத்தில் மிகப்பெரிய லெவலில் அண்ணன் ஜெயிக்கணும். அண்ணன் அண்ணன் மூலமாக நிறைய குடும்பம் வாழும் கண்டிப்பாக. அப்புறம் வாய்ப்பு கொடுத்த நம்ம தேவா சார், எஸ்பி ப்ரொடக்ஷன், அப்புறம் ஹரிஷ் கல்யாண் சார் பிரதர். நம்ம ரெண்டு பேரும் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்றா கிளாஸ் பண்ணோம்.
ஞாபகம் இருக்குது. கண்டிப்பாக பிரதர், இந்த படம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹீரோவாக கொடுக்கும் பிரதர். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஆக்ஷனாக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும் பிரதர். ஏன்னா அப்பவுமே யார்ட்டையும் பேச மாட்டீங்க, வந்து full and full work out தான் பண்ணியிருப்பீங்க. வாழ்த்துக்கள் பிரதர். அப்புறம் அதுல்யா மேம், அப்புறம் வினய் சார், உன்னாலே உன்னாலே படத்தில் பார்த்தேன் சார், ரொம்ப க்யூட்டாக சூப்பராக பண்ணியிருந்தீங்க சார். அது மாதிரி ஒரு படம் கொடுங்க சார் ஃப்யூச்சரில். அப்புறம் ஜார்ஜ் அண்ணன், பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. திபு சார், பீர் சாங் பயங்கரமாக இருந்துச்சு சார். மீடியா அண்ணன் அக்கா எல்லாருக்கும் ஒரு வேண்டுதல், இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போங்க. கண்டிப்பாக சண்முகன் ஜெயிக்கணும். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி.